அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கதறி கதறி அழுதாலும் இது நடந்தே தீரும் அக்டோபர் மாதத்தில் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அக்டோபர் மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும் போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தையும் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளை உருவாக்கி கொடுக்க போகிறது என்பதால் மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் போன்ற அனைத்தையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் சற்று சாதகமற்ற சூழலை சில கிரகநிலைகள் உருவாக்கினாலும் ராசியின் அதிபதியான குரு உச்சம் பெறுவதால் நிறைந்த நன்மை வலுவாக கிடைக்கும் ஒரு தருணமாகவும் அமைய போகிறது. ஆனால் அதே வேளையில் மிகவும் சாதகமற்ற அமைப்பை ஜென்மத்தில் வலம் வரக்கூடிய சனி, விரயத்தில் இருக்கக்கூடிய ராகு போன்ற கிரகநிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. அது மட்டுமல்லாது சூரியன் அஷ்டமத்திற்குள் செல்கிறார். ஏற்கனவே செவ்வாயும் அஷ்டமத்தில் இருக்கிறார். இப்படி ராசிக்கு சகாயமான கிரகநிலைகள் சாதகமற்ற அமைப்பில் செல்வதால் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டிய பணிகளாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை பார்க்கும்போது உறுதியாகவே உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத நிகழ்வுகளாக இருப்பவையாக பார்க்கப்படுவது திடீர் செலவு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. திடீர் செலவு என்பது புதிய கடனை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை உருவாக்கிவிடும். எனவே திடீர் செலவுகள்ல கூடுதல் கவனத்துடன் இருங்க. விரய செலவுகளும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. விரயங்கள் சுப விரயங்களாகவோ அல்லது முதலீடுகளாகவோ மாறினால் பிரச்சனை இல்லை. ஆனால் விரய செலவுகளாக ஏற்படும் போது எதிர்பார்ப்பதை காட்டிலும் பெரிய நெருக்கடியும் சிரமமும் சிக்கலும் உருவாகுவதற்கான சூழல் உண்டு. எனவேதான் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் அவற்றை தவிர்த்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே இந்த தருணத்தில் சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உங்களை தேடி வரும். அதே சமயம் அலைச்சல் அதிகரிக்கும், பயணம் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் உடல் சோர்வு, ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே இது போன்ற விஷயங்களிலும் சற்று கவனத்துடன் இருங்க. அது மட்டுமல்லாது உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக உங்களுடைய ஒரு சிறு வளர்ச்சியை கண்டு மற்றவர்கள் போட்டியும் பொறாமையும் கொள்வதோடு மட்டும் மட்டும் அல்லாது கண்ண கண் வைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் அதீதமாக இருக்கிறது. கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது என்று சொல்வார்கள். அந்த வகையில் கண் திருஷ்டி காரணமாக சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழல் உருவாகலாம். எனவே அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்கள் செயல்படுவது நல்லதாக பார்க்கப்படுகிறது. இப்படி சில சிரமங்கள் தவிர்க்க முடியாததாக அமைந்தாலும் கூட அனைத்தையும் தவிடுபடியாக்கக்கூடிய அற்புதமான யோக வாய்ப்பை ராசியின் அதிபதியான குரு ஏற்படுத்துகிறார். ஏனென்றால் குரு பகவான் மிக வலுவாக உச்சம் பெறுகிறார். ஐந்தில் ராசியின் நாதர் உச்சம் பெறுவது உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் தாமதங்களையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு அமைப்பாக மாற்றிக் கொடுக்கிறது. ஐந்தில் அவர் அதிசாரமாக உச்சம் பெற்றாலும் கூட நிறைந்த நன்மை உண்டு. அவர் அவர் உச்சம் பெறுவதோடு மட்டுமல்லாது ஜென்மராசியை மிகவும் வலுவாக பார்க்கிறாருங்க. எனவேதான் மீனராசிக்காரர்களுக்கு ரெட்டிப்பு நன்மை உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வையும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் ஜென்மராசியின் மீது படுவதால் அபரிவிதமான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்பும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் தடை தாமதமின்றி சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு பகவானின் உச்சத்தின் காரணமாக எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் பூர்த்தியாகும். குடும்ப உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய சிக்கல்கள், மன வருத்தம், வேதனை, சிரமம் போன்றவை நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். தொழில் வளம் சிறக்கக்கூடிய வகையில் அபரிவிதமான மாற்றம் உருவாகும். எதையும் சாதித்து காட்டக்கூடிய அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாக உண்டு. தொழில் வளம் உச்சம் பெறக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் குருவின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கிறது. வருமானம் உயரும். மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் தவிடுபடியாகி மிக அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அடுத்தடுத்து நிறைவாக கிடைக்கும் தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. வீண் விரய செலவுகள் குறைவதோடு மட்டுமல்லாது எதை செய்தாலும் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது திருமணம், புத்திரபாக்கியம் போன்ற சுப நிகழ்வுகள் உறுதியாகவே நிறைவாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல செய்திகள் இந்த தருணத்தில் உங்களை வந்து சேரும். தொட்ட காரியம் அனைத்தும் எளிதில் வெற்றி பெறும் என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து பல நல்ல செய்திகளுக்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பால் உறுதியாகவே உண்டு. மற்ற கிரகநிலைகள் சாதகமற்ற சூழலை உருவாக்கினாலும் குரு நிறைந்த நன்மையை அள்ளி கொடுக்கிறார். கவலை கொள்ள வேண்டிய அவசியம் மீனராசிக்காரர்களுக்கு இல்லை. ஆனால் அதே வேளையில் ஏழரை சனியில் சனி பகவான் வக்ரகதியில் வலம் வரக்கூடிய இந்த வேலை என்பது சற்று சிறப்பான மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. லாபாதிபதியும் விரயாதிபதியும் வக்ரம் பெற்றிருக்கும் இந்த தருணம் என்பது எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல பல வாய்ப்புகள் நிச்சயமாக சிறப்பாக அமையும். ஏழரை சனி காலகட்டத்தில் கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்டவை சாதகமாக அமைவதோடு சனியின் வக்ரம் என்பது தொழில், வியாபாரம், உத்தியோகம் சிறப்பாக அமையக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக தொழில்துறை, வியாபாரத்துறையில் அலைச்சல், பணிச்சுமை அதிகரித்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரிய வெற்றியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேலையாக அமைய போகிறது. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்வது நல்லதாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் எந்த விதமான காரிய தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி எளிதில் வெற்றி பெறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக கைகூடுகிறது. ஏனென்றால் யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் மிகவும் வலுவாக வலம் வந்து கொண்டிருக்கிறாருங்க.
மோட்சக்காரகரான கேது விரயத்தில் ராகு இருப்பது சில விரய செலவுகளை ஏற்படுத்தினாலும் கூட கேது யோகஸ்தானத்தில் இருப்பது சுப விரயங்களாகவும் நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அள்ளி கொடுக்கிறது. எனவே உறுதியாகவே தடைதாமதம், சிக்கல், சிரமம் அனைத்துமே நீங்குவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக காணக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் மீனராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் நன்மை உண்டு. அதோடு மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியாகவும் சகாயாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறார் சுக்கிரன். அவர் மிக வலுவாக யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்திலிருந்து சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்தில் அங்கு நீச்சம் பெறுகிறாருங்க. ராசியின் உச்ச அதிபதி நீச்சம் பெறுவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் அவர் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறார். அதே வேளையில் அது சப்தமஸ்தானம் என்பதால் தொட்டகாரியம் அனைத்தும் துளங்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வெற்றி வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. பொன்னான தருணமாகவும் இந்த வேளை அமைய போகிறது. எனவேதான் சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தாலும் வீடு கட்டுதல், நிலம் வாங்குதல் போன்ற பொன்னான வாய்ப்புகள் அபரிவிதமாக கைகூடுவதோடு கலைத்துறை, அரசியல் துறையில் சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த வேளையில் சுக்கிரன் சப்தமத்தில் நுழைந்து நீச்சம் பெற்றாலும் சிறப்பான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதேபோன்று அஷ்டமத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய புதன் அஷ்டமத்தை விட்டு விலகுகிறார். நான்கு மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியான புதன் அஷ்டமத்தை விட்டு விலகி இந்த மாதத்தின் பிற்பகுதியில் தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக வளர்ச்சி காணக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் நீங்கி வளர்ச்சி காணும் தருணமாகவும் அமைகிறது. மிகவும் வலுவாக உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் முற்பகுதியில் ஏழிலும் பிற்பகுதியில் அஷ்டமத்திலும் நுழைகிறார். சூரியன் அஷ்டமத்திற்குள் நுழைவது அவ்வளவு சிறப்பான நன்மை நிறைந்த ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்க முடியாது. அலைச்சல் அதிகரிக்கலாம், உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கலாம், தேவையற்ற வீண் விரய செலவுகள் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. எனவே இந்த வேளையில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் பல சிரமங்களையும் சிக்கல்களையும் தவிர்த்து முன்னேற்றத்தையும் நன்மையையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை உறுதியாகவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உறுதியாகவே அஷ்டமத்தை விட்டு விலகி ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அங்கு ஆட்சி பலம் பெறப்போகிறார். மிக வலுவாக தனாதிபதியும் பாக்யாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டமத்தில் வலம் வருவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் குரு மங்கள யோகம் கிடைக்கிறது. இந்த மாதத்தின் இறுதியில் அவர் ஆட்சி பலம் பெறுவதால் மிகவும் வலுவாக குரு மங்கள யோகம் இரட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுப்பதால் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகும், சுப நிகழ்வுகள் எளிதில் கைகூடும். இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அலைச்சல், சிரமம், பணிச்சுமை அதிகரித்தாலும் ஆதாயம் நிறைவாக உண்டு. திடீர் வீண் விரய செலவுகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது.
எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. சந்திரனை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வருகிறார். சந்திரன் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வருவதால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பை தான் ஏற்படுத்துகிறார். எனவே சந்திரன் அஷ்டமத்தில் சாதகமற்ற சூழலில் இருக்கும்போது அதிக கவனத்துடன் இருங்க. மற்ற தருணங்களில் பெரும்பாலும் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே சரியாக தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மீனராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பூலோகநாதர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கும். தவறவிடாமல் மீனராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.